கொக்கி பீஸுக்கு நேராக வந்து கொக்கி பீஸு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ஃபஸ்ட்டு வந்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தையலுக்கு நேராக ஒரு மார்க்கிங். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு வளைய பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, வளைய பீஸுக்கு நேராக வந்து இந்த மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் நம்ம எதுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறோன்னா, கம்கூட் தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்களா, அதுக்காக. இப்போ இந்த பக்கம் வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதில் ஃபஸ்ட்டு தையல் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பீஸை ஈவனாக வச்சுக்கோங்க. ஈவனாக வச்சுட்டு இந்த அளவு ப்ளவுஸில் பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மடிப்பு பகுதியையும் இங்கே இருக்கிற நம்மளுடைய தைக்க போகிற இந்த பீஸ்லேயும் மடிப்பு பகுதியை எடுத்து இது என்ன பண்ணிக்கோங்க, இப்படி வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது, அதனால் கவனமாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். இதை முடிச்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சொல்கிறேங்க பாருங்கள். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த மார்க்கிங் பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஈவன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஈவன் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஒரு பின்னு வந்து குத்திக்கோங்க. ஓகேங்களா? இங்கே வந்து ஈவன் வந்து பின்னு குத்திட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், கூட குறைய இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ப்ரெஸ் பண்ணி இழுத்து விட்டுக்கோங்க. என்னதான் நம்ம கரெக்டாக கட்டிங் போட்டிருந்தாலும் இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வரதான் செய்யும். ஒரு சில ப்ளவுசஸில் வந்து வராது, ஒரு சில மெட்டீரியல்ஸ்க்கு வந்து வராது, ஒரு சில மெட்டீரியல்ஸ்க்கு வந்துட்டு அவங்களுடைய இதுக்கேற்ற மாதிரி அளவு வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த இது வந்து என்ன பண்ணால் இதை தான் நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும். பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் தையல் போடுறப்ப ப்ளஸ் மாதிரி வரும், இல்லை அப்படின்னா ப்ளஸ் மாதிரி வராது, கூட மேலே ஏற்ற இறக்கமாக வரும், கமுக்கூடு வந்து டைட்டாக இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இந்த பீஸை வந்து கரெக்ட் பண்ணாததுனால தான் வருது. ஓகேங்களா? இதை பாருங்கள் நான் எப்படி வந்துட்டு கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. எக்ஸஸாக இருக்கிறத வந்து என்ன பண்ணிடுங்க, கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஈவனாக வந்து இருக்கணும்.
இந்த மாதிரி ஈவன் ஆனதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஷோல்டர்லேருந்து நம்மளுடைய ரெடி ஆம்ஹோல் சுற்றளவை வந்து இதில் மார்க் பண்ணணும். இதுதான் இதனுடைய ஹைலைட்டே. இதுக்கு வந்துட்டு இதனுடைய ஆம்ஹோல் சுற்றளவை வந்து எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரில் இருந்து இப்படியே வச்சுட்டே வாங்க. இந்த அளவு நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க, சுருக்கம் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் சுருக்கம் இந்த மாதிரி எதுவுமே வராது, ரொம்ப நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், தையலில் விட்டுருங்க. தையல்ல இருந்து எவ்வளோ கை சுற்றளவு அப்படிங்கிறத பார்த்து ரெடி அளவை வந்து பார்த்து வந்து இங்கே என்ன பண்ணிக்கோங்க, மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து 8.5, ஆனால் அந்த 8.5 இன்ச்சு எடுத்து ஒரு நாச் வந்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இங்கே இப்படி போட்டதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கள், உள்ளே வந்து இங்கே வந்து மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இதுதான் அளவு, இடுப்பு சுற்றளவில் நல்லா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் வளைய வந்து எடுத்தாச்சு. அது வந்து ரெடி அளவு என்ன அளவோ அந்த அளவு எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது வந்து ஃபஸ்ட்டு தையலாக போடணும். அதுக்கப்புறம் 2 3 இந்த மாதிரி வந்துட்டு தையல் போடணும். இப்போ நம்ம அதுக்கடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து கை. ஓகேங்களா? இப்போ இந்த வந்து கை வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து கைக்கு வந்து இப்போ துணி வந்து பத்தலை, அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா